அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசி நேயர்களுக்கு நிகழ இருக்கும் மே மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதம் முக்கிய கிரகமான குரு பகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பெயர்ச்சியின் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் குரு எழுத போகும் தலைவிதி இதுதாங்க. அப்படி குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசியை சேர்ந்த மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ இருக்கு மே மாதம் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதத்துல முக்கிய கிரகங்களான சுக்கிரன், செவ்வாய், சனி மற்றும் புதன் ஆகிய நான்கு கிரகங்களும் இந்த மே மாதம் முழுவதுமே உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறாங்க. அதே போல சித்திரை பதினேழாம் தேதி வரை குரு பகவானும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாங்க. ஆனா சித்திரை பதினெட்டாம் தேதி, அதாவது மே ஒன்றாம் தேதியிலிருந்து அனுகூலமற்ற நிலைக்கு குரு மாறுகிறாருங்க. சூரியன், ராகு மற்றும் கேது ஆகிய கிரகங்களால் எந்தவித நற்பயனும் இந்த மாதத்துல எதிர்பார்க்க முடியாது என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக எடுத்துக்காட்டுது. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதம் நன்மை செய்யும் கிரகங்களே அதிக சுபபலம் பெற்றுள்ளதால பண வசதி என்பது ஓரளவு திருப்திகரமாக இருக்குங்க. முயன்றால் எதிர்காலத்திற்கு சேமித்து வைப்பதற்கான சூழ்நிலையும் உருவாகும் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. முதல் இரண்டு வாரங்கள் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளுக்கு ஏற்ற ஒரு காலகட்டமா தனுசு ராசினியர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த முயற்சிகளை அப்போது மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அர்த்தாஷ்டக ராசியில் ராகு சஞ்சரிப்பதால சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படக்கூடுங்க. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. குழந்தைகளுடைய கல்வி மற்றும் ஆரோக்கியம் சற்று பாதிக்கப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. ஜீவனஸ்தானத்தில் கேது நிலை கொண்டுள்ளதால வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களுடன் பகை ஏற்படக்கூடுங்க. இத்தகைய நிலையிலும் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்து விடுங்க. மனித பிறவியின் மிக பெரிய எதிரி முன்கோபம் தாங்க. முதல் இரண்டு வாரங்கள்ல மிக முக்கிய திருத்தல தரிசனம் ஒன்று கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. தனுசு ராசினியர்களுக்கு இந்த மே மாதத்துல பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இந்த மாதத்துல நீங்க எதிர்பார்க்கலாங்க. ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கையும் ஏற்பட இருக்குது. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா இந்த மே மாதம் அமைய இருக்குதுங்க. மொத்தத்துல தனுசு ராசினியர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து எதிர்பாராத ஒரு சில முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு மாதமா தான் இந்த மே மாதம் அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கு மே மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் சுபபலம் பெற்று திகழ்கிறாருங்க. மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் ஆகியோருடைய ஆதரவு பணிகள்ல உங்களுக்கு உற்சாகத்தை தருங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் தருவாங்க. ராகுவினுடைய நிலையினால பொறுப்புகளும் வேலை சுமையும் உங்களுடைய பொறுமைக்கு சோதனையாக அமைய இருக்குது. அலுவலக கடமைகள் காரணமாக வெளியூருக்கு செல்ல வேண்டிய அவசியம் இருக்குதுங்க. பணம் மற்றும் முக்கிய ஆவணங்களை பாதுகாப்பாக வைத்திருங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்குங்க. இந்த வேலை உங்களுடைய மனதிற்கு பிடித்த வேலையாகவும் அமையிருக்குது. அது மட்டுமில்லாம இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் சனி இணைந்திருப்பதால சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இந்த இடமாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த இடமாற்றத்தின் காரணமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளை ஆராய்ந்து பார்த்தால் இது துல்லியமாக தெரியுங்க. அதே போல அந்நிய நாடுகளில் வேலை பார்க்க ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இந்த மாதத்துல நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. தனுசு ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் மே மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அனுகூலமாக இருக்குதுங்க. உற்பத்தியை ஓரளவு அதிகரித்துக் கொள்ளலாங்க. சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. சக கூட்டாளிகள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் தருவாங்க. சிறு அளவில் முதலீடு செய்து தொழிலை விருத்தி செய்து கொள்ளலாங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக குறிப்பிட்டு காட்டுதுங்க. சில்லறை வியாபாரிகள், நடைபாதை விற்பனையாளர்கள் ஆகியோருக்கும் கூட நல்ல லாபத்தை பெற்று தருவாருங்க. சனி, செவ்வாய், சுக்கிரன் ஆகிய மூவருமே கூடுமான வரையில் கடன் வாங்காமல் செய்வது நல்லது. குறிப்பா தனுசு ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் அதாவது கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக பிற மாநிலங்களுக்கு சென்று வர வேண்டிய அவசியம் உருவாகும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு சென்ற மாதம் ஏற்பட்ட நன்மைகள் இந்த மாதத்திலும் நீடிக்குதுங்க. நல்ல வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்துங்க. மக்களிடையே செல்வாக்கு உயர இருக்குது. திரைப்படத்துறையினருக்கு மிக நல்ல ஒரு மாதமாக தான் இந்த மே மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. தயாரிப்பாளர்கள் புதிய திரைப்படங்கள் எடுப்பதில் கவனம் செலுத்தலாங்க. நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. அதே போல புதிதாக திரைப்படத்துறையில் அடியெடுத்து வைக்க ஏற்ற நேரம் இது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அவர்களது ஜனன கால ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்தால் சினிமா துறை ஏற்றதா இல்லையா என்பதை மிக துல்லியமாக தனுசு ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அவர்களது ஜனன கால ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்தால் சினிமை சினிமா துறை ஏற்றதா இல்லையா என்பதை மிக துல்லியமாக அறிந்து கொள்ளலாங்க. அதன்படி முடிவெடுப்பது மிகவும் நல்லது. ஏன்னா வெளிப்பார்வைக்கு பகட்டாக தெரிந்தாலும் சினிமா துறையில் வெற்றி பெற பல மேடு பள்ளங்களை கடந்து செல்ல வேண்டியிருக்கும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. தனுசு ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சென்ற மாதம் போலவே இந்த மாதத்திலும் அரசியல் துறைக்கு அதிகாரம் பெற்ற கிரகங்கள் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது நிச்சயங்க. செவ்வாயும் சுக்கிரனும் மக்களுடைய ஆதரவை வெள்ளமென பெருக்கி வருங்க. வெற்றி உறுதிங்க. பின்பு பொறுப்புள்ள பதவி ஒன்று வகிப்பதற்கு கிரகநிலைகள் சுபபலம் பெற்று திகழ்கிறது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. தனுசு ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் மே மாதம் வித்யாகாரகரான புதன் மற்றும் கல்வித்துறைக்கு தொடர்புள்ள இதர கிரகங்களும் அனுகூலமாக சஞ்சரிக்குதுங்க. இந்த மாதம் முழுவதுமே படிப்பில் ஆர்வம் மிக அதிகரிக்குங்க. தேர்வுகள்ல தெளிவாக பதில் எழுதும் திறமை அதிகரிக்க இருக்கு. நிலைவா நினைவாற்றல் தக்க தருணங்கள்ல உங்களுக்கு கை கொடுக்குங்க. நேர்முக தேர்வுகள்ல உடனுக்குடன் மிகச் சரியான பதிலளிக்கும் சாதுரியத்தை புதன் உங்களுக்கு தந்தர்ல இருக்கிறாரு. பல்கலைக்கழக உச்சநிலை முனைவர் பட்டம் பெற்றுத்தரும் அளவிற்கு கிரகநிலைகள் உங்களுக்கு உச்சபலம் பெற்றுள்ளதாக உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமி விவசாயக்காரகரான செவ்வாய் ஜீவனக்காரகரான சனி பகவானுடன் சனியினுடைய ஆட்சி பீடமான கும்பராசியில் இணைந்திருப்பது உயர்ந்த யோக பலன்களை குறிக்குதுங்க. விளை நிலத்தை பார்த்தாலே தெரியுங்க. உங்களுடைய உழைப்பினால் பூமி எங்கும் பசும்புல்லை பாயாக விரித்து போன்ற விரித்தது போன்ற நிலைமை காணலாங்க. உடலும் உள்ளமும் மகிழ்ச்சியில் பூரிக்குங்க. சந்தையில் உங்களுடைய விளைபொருட்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவாக எடுத்துக்காட்டுது. விளைநிலம் வாங்கும் யோகமும் அமைந்திருக்குதுங்க. இந்த வாய்ப்பினை தவற விடாதீங்க. தனுசு ராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சித்திரை பதினெட்டாம் தேதி, அதாவது மே ஒன்றாம் தேதி குரு ரூணரோக ஸ்தானத்திற்கு மாறுவதால் குடும்பத்தில் ஏற்படாத எதிர்பாராத செலவுகள் ஏற்படுங்க. சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மனவேதனைப்படுங்க. உடல்நிலையிலும் கவனமாக இருப்பது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. தனுசு ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ராகுவிற்காக சனிக்கிழமை தோறும் அருகிலுள்ள திருக்கோவில் தீபத்தில் சிறிது நல்லெண்ணெய் சேர்த்து குருவிற்காக சிறிது பசுனையும் சேர்த்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு.